Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எதன் மூலியமாக தெரிய வரும்னா கிரகங்கள் மூலியமாக தெரிய வரும். ஸோ நாளை நாள்னு கிடையாது, ஒவ்வொரு நாளுமே நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து எப்படி டிசைட் ஆகுதுன்னா கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து நமக்கு அமையும். அந்த வகையில் இப்போ வந்து ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ரொம்பவே எச்சரிக்கையான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா இந்த மாதத்தில் பயங்கரமான சம்பவங்கள் நடக்கும். ஆக்சுவலி செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணும் போதே செப்டம்பர் மாதம் ஒரு அதிபயங்கரமான மாதம் என்பதை சொல்லியிருந்தேன். இப்போ அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் செப்டம்பர் மாதம் ஒரு அதிமுக்கியமான நாள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி வருவது நல்ல நாள் தானே, இதில் என்ன ஆபத்து அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்திருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிரகணத்தினுடைய தாக்கத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு ஆண்டுக்கு நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம். அதில் ஆல்ரெடி ஒரு சூரிய சந்திர கிரகணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக செப்டம்பர் ஏழாம் தேதி புதிய கிரகணமானது நடக்க போகுது. அது என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா இந்த ஆண்டுடைய கடைசி சந்திர கிரகணம் நடக்க போகுது. சந்திர கிரகணம் நடக்கக்கூடியதை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கிரகணம் நடக்கிறதுடைய நேரம், இதனுடைய சூத காலம் இருக்கா இல்லையா, கிரகணம் ஃபஸ்ட்டு இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்துடைய விளைவால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் முழுசாக வந்து கொடுக்க போகிறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவை வந்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ராசிக்கு நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு சொன்னல, இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை வந்து முதல்ல சொல்லணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியை பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியுடைய நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை தடுக்கும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படும். இப்போ நடக்கக்கூடியது சந்திர கிரகணம் தான். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ்கிறது. நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படுது. சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானிய நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவியலாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஆக்சுவலி முழு நிலவான பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நிற்கும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. ஸோ அதனால் சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த கிரகணத்தை இந்த ஆண்டு பார்க்க முடியும் என்பது குறிப்பிடப்படுது. செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் காட்சியை இந்தியா மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கூட தெளிவாக காணலாம் என கூறப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணமானது எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் சுமார் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாகும். உலக மக்கள் கிரகணங்களுடைய இதை வந்து தெளிவாக இந்த டைம் பார்க்க முடியும். உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. சூரிய கிரகணம் போல இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். கரெக்டாக செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு இரவு இந்திய நேரப்படி பதிவாகுது. எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தைந்து மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மேலே வந்து உச்சத்தையும் அடைய போகுது. அந்த டைம்ல எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களாலேயே கிரகணத்தை பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். மெயினாக அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு மார்ச் மூணாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏன்னா சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் சந்திரன் நமக்கு உதிக்கும். அப்போ கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. ஸோ கிரகணத்தை பற்றிய டீட்டெயில் இதுதாங்க. இப்போ கிரகண டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கான முழு பலன்கள் என்னங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இந்த கிரகணத்தின் போது வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகணம் நடக்கிறதுலேருந்து குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே எல்லாத்துக்குமே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவீங்க. உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும். மூத்த கலைஞர்களிடம் சில நுணுக்கங்களை கற்று தெளிவுறணும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணும். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். ஸோ சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி தான் பலன் இருக்கும். இதற்கேற்ப இந்த கிரகணத்திலிருந்து நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகணத்திலிருந்து எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உங்களுக்கு உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. அப்பதான் எதிர்பாராத சம்பவங்களால் இழுப்பறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடலாம். சந்திரன் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியம் மனதில் உற்சாகத்தை தரும். ஸோ சந்திர கிரகணத்தின் போது இது உங்களுக்கு கிடைக்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். பெண்களுக்கு மன மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகள் கூட கட்சி பிரச்சனைகள்லேருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினர் வந்து உதவிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்கும். அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணும். சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க இதுதான் உங்களுக்கு பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகணத்தின் போது நிறைய தடங்கல்கள் ஏற்பட்டு சில விஷயங்கள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் நீங்கும், வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும், உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும், மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். அதனால் எல்லாமே திறமையாக செய்யறது உங்கள் கையில் தான் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மன மகிழும்படியான தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். விருப்பங்கள் அப்பதான் உங்களுக்கு கைகூடும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து செல்வது நன்மை தரும். இல்லைனா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பில் போய் முடியும். ஸோ விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திலிருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதாங்க. ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த நாளில் மகாலட்சுமி வணங்கணும். கடன் பிரச்சனை தீரும், மன அமைதி கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை துலாம் ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்திடுங்க. கண்டிப்பாக இது ஒன்றால் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதே போல் கிரகண பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.